Face Mask மறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெய்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கிட்ட புலம்புறாராம். ஸோ நிர்வாகிகள் மேலே பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க போகிறார். தேர்தலில் பார்த்தீங்கன்னா யார் செயல்படல, இந்த பூத் கமிட்டி யார் அமைக்கல, அந்த காசெல்லாம் யார் அமுக்குனது, திமுகவோட பார்த்தீங்கன்னா டச்சில் யார் இருந்தது, உள்ளடி வேலை பார்த்தது யார், அவர் லிஸ்டெல்லாம் போட்டு வச்சிருக்காரு. ஆனால் நிர்வாகிகள் மேலே தான் நடவடிக்கை, மேலே இருக்க மாவட்ட செயலர் மேலே எதுக்கு நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி பேச்சுக்களை போயிட்டுருக்கு. ஸோ நிர்வாகி மேலே ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்படிச்சு விட்ருவாங்க. நம்மளுக்கு தெரியும், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் ஒன்றிணைஞ்சாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து அவரோட பதவியே காலி பண்ணி விட்ருவாங்க. ஸோ மாவட்ட செயலாளர் நடவடிக்கை எடுக்க முடியாது, சும்மா பயமுறுத்துறாரு. ஸோ இப்போ இந்த தேர்தல் ரிசல்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அரசியலை நீடிக்கிறதே ஒரு குழப்பமாக இருக்கும். ஸோ லைம் லைட்டுக்கு வரணும்னா இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து இரட்டை தலைமை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சில நிர்வாகிகள் மாற்றம்லாம் இருக்காது. திருப்பி இரட்டை தலைமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நிர்வாகிகள் கட்டுக்கோப்பாக ஆயிடுவாங்கன்ற ஒரு பேச்சுக்கள் இன்னும் அடிபடுது. சசிகலா உள்ளே கொண்டு வரதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.